நான் உங்களை வீட்டை விட்டு அனுப்பி விட்டாலும் மனசார வாழ்த்தி தானே அனுப்பி வச்சேன். அப்படி இருக்கும்போது என் மருமகளுக்கு ஏன் இந்த நிலைமை? வேணாம் சாமி, பாவம் அவ தாங்க மாட்டா. என் மருமகளையும் உன் வயிற்றுல வளர்ற குழந்தையும் நீ எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துரு சாமி, காப்பாத்தி கொடுத்துரு. சாமி அது என்ன வேண்டுதல் சாமி?
சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு மனசுல நினைச்சுண்டு பயபக்தியா வேண்டிக்கிறது தான் அது. தீச்சட்டி ஏந்துறதுல நமக்கு வர வலி மூலமா நாம யாருக்காக வேண்டிக்கிறோமோ அவங்களோட வலி குறைஞ்சிடுறதா ஐதீகம். என்னங்க சார் யோசிக்கிறீங்க?
ஏன் சாமி, என் மருமக முழுகாம இருக்கா, ஆஸ்பத்திரியில் ரொம்ப முடியாம இருக்கா.
ஆ,
அவ நல்லபடியா குணமாய் வரணும். எந்த பிரச்சனையும் இல்லாம என் மருமகளும் அவ வயிற்றுல வளர்ற குழந்தையும் எங்க வீட்டுக்கு பத்திரமா வந்து சேரணும். அதுக்கு நான் இந்த மாதிரி வேண்டுதல் பண்ணலாமா சாமி?
தாராளமா பண்ணுங்கோ. உங்க வேண்டுதல இந்த அம்பாள் கைவிட மாட்டா. தைரியமா இருங்கோ.
நன்றிங்க சாமி, நன்றி.
நிர்வாகி ரூமுக்கு போய் தீச்சட்டி எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா வேட்டி, தீச்சட்டி, அதுக்கான பொருள்லாம் அவாளே ஏற்பாடு பண்ணி தந்துருவா.
சரிங்க சாமி.
கவலைப்படாம போங்க.
குழந்தை உயிரோட இருக்கு. பொன்னி மேடம், இப்படி வாங்க. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். பவித்ரா வயித்துல இருக்கிற குழந்தைக்கு உயிர் வந்துருச்சு.
சூர்யா, சூர்யா,
பவித்ராவும் நார்மல் ஆயிட்டாங்க.
Thank you doctor, thank you.
ரொம்ப நன்றி டாக்டர்.
கடவுளே, ஐயோ,
டாக்டர், என் குழந்தை பத்திரமா இருக்காளா? என் பவித்ரா நல்லா இருக்காளா? நிஜமா தான் சொல்றீங்களா டாக்டர்?
உண்மையை சொல்ல போனா பவித்ரா உயிரே ரொம்ப ரிஸ்க்ல தான் இருந்துச்சு. இப்ப ரெண்டு பேருமே பொழைச்சு வந்துட்டாங்க.
thank you.
இதுக்கு முன்னாடி தீச்சட்டி எடுத்திருக்கேல?
இல்லைங்க சாமி.
நீங்க தீச்சட்டி எடுத்த வேகத்திலேயே தெரிஞ்சிருத்து. உங்க வேண்டுதலோட தீவிரம் நன்னா புரிஞ்சிடுத்து. யாருக்காக வேண்டிண்டேலோ அவ நிச்சயமா நல்லாயிடுவா.
ஆ, ரொம்ப நன்றி சாமி.
எங்க கைய காட்டுங்க. ஒரு சின்ன தீக்காயம் கூட இல்லையே. அம்பாள் எல்லாத்தையும் மனசுலயே வாங்கிட்டா. கவலைப்படாம போங்கோ, நிச்சயம் அம்பாள் காப்பாத்துவா.
ஆ, நன்றி சாமி.
எந்தவித குறையும் இல்லாம சந்தோஷமா சௌக்கியமா நூறாண்டு இருப்பா. தைரியமா இருங்கோ. இந்த குங்குமத்தை கொண்டு போய் நீங்க யாருக்காக வேண்டிண்டேலோ அவ நெத்தியில பூசி விடுங்கோ. பரிபூரணமா குணமாயிடுவா.
ரொம்ப நன்றி சாமி. நான் செய்கிறேன்.
வாங்கோ.
டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
ராஜாராம் சார், எங்க இருக்கீங்க?
இங்க பக்கத்துல ஒரு இடத்துல தான் இருக்கேன் டாக்டர். என்ன விஷயம் டாக்டர்?
உங்க குடும்பத்துல யார் பண்ண புண்ணியமோ இல்ல யாரோட வேண்டுதலோ தெரியல, உங்க மருமகளும் அவங்க வயித்துல இருந்த குழந்தையும் பூரணமா குணமாயிட்டாங்க.
டாக்டர், ரெண்டு பேரும் ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருக்கிறதா சொன்னீங்க.
ரொம்ப ஆபத்தான கட்டத்துல தான் இருந்தாங்க. ஆனா இப்ப நடந்த எல்லாமே என்னாலேயே நம்ப முடியல. என் சர்வீஸ்ல இந்த நிலைமைக்கு போன ஒருத்தர் மீண்டு வந்ததை நான் பார்த்ததே இல்ல.
Thank you doctor, thank you so much.
Okay, ஹாப்பியா இருங்க. அத சொல்லதான் நான் ஃபோன் பண்ணேன்.
Thank you so much, thank you so much.
Sister,
சொல்லுங்க.
எனக்கு ஆபரேஷன் எதுவும் நடக்கலையா?
உங்க விஷயத்தை தான் வெளியில எல்லாரும் ஆச்சரியமா பேசிட்டு இருக்காங்க மேம். ஆபரேஷன் நடக்க போன கடைசி நிமிஷத்துல உங்க குழந்தைக்கு உயிர் வந்துருச்சு மேம்.
எங்க என் அத்தை, ஹஸ்பண்ட்?
இருங்க மேம், அவங்கள வர சொல்றேன்.
பவித்ரா, பவி,
பவித்ரா,
சூர்யா,
தங்கச்சிமா,
அண்ணி,
ஒன்னும் இல்லடா, எல்லாம் ஓகே.
சூர்யா,
பாப்பா சேஃபா இருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டே பவித்ரா. நான் உன்னை நிறைய கஷ்டப்படுத்திட்டேனா? என்ன மன்னிச்சிரு பவித்ரா.
நீ எப்போ என்னை கஷ்டப்படுத்தின சூர்யா? நானா தான் தடுக்கி விழுந்துட்டேன்.
நான் உன்னை பத்திரமா வீட்லயே வச்சிருந்துருக்கணும்ல. ஒரு வயிற்று புள்ளதாச்சிக்காரிய நான் டீ கடையில வந்து வேலை பார்க்க வச்சுட்டேன்ல, அதனால தான் இப்படிலாம் நடந்துச்சு.
இது எல்லாரும் விரும்பி எடுத்துக்கிட்ட பொறுப்பு தானே சூர்யா. அதுக்கு நீ மட்டும் பொறுப்பாக மாட்ட. நடக்கணும்னு இருந்திருக்கு, அது எங்க இருந்திருந்தாலும் நடந்திருக்கும்.
என்னடா, அதான் அவளுக்கு சரியாயிடுச்சுல்ல, அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? விடு.
என் குழந்தையும் இல்லை, என் பவித்ராவோட உயிருக்கும் ஆபத்துன்னு உடனே என் வாழ்க்கையை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சம்மா.
எப்பவுமே அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே கூடாது சூர்யா. எல்லா சமயத்திலையும் எப்படியாவது இதுல இருந்து மீண்டு வரணும்னு நாம யோசிக்கணும். நாம அதை உறுதியா நம்பணும். அப்பதான் எந்த கெட்ட விஷயத்தையும் நம்மளால சமாளிக்க முடியும்.
எல்லாரும் சேர்ந்து ஒரே நோக்கத்தோட இருந்தா நினைச்ச காரியம் நிறைவேறும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்க விஷயத்துல அது ப்ரூவ் ஆயிடுச்சு அண்ணி.
ஆ, சூர்யா, பவித்ராவோட அம்மா அப்பா கிட்ட இதை சொன்னியா?
மா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணலம்மா, அவங்களுக்கு ஃபோன் கிடைக்கல, அவங்க கிட்ட தகவல் சொல்ல முடியலம்மா. ஏன் கேட்குறீங்க?
ஆ, இல்ல, ஆ, பாவம் அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமே இருக்கட்டும். தெரிஞ்சா பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்,
என் தங்கச்சி மாவுக்கும் என் மருமகளுக்கும் ஒண்ணு ஆகாதுன்னு எனக்கு காலையிலேயே தெரியுமே. அதான் என் பிள்ளையாரப்பா ஒண்ணு நடக்காதுன்னு உத்தரவு சொல்லிட்டாரே.
ஆமாம் பவித்ரா, சின்ன தம்பி காலையில இருந்து தீவிரமா என் தங்கச்சிக்கு ஒன்னாகாது ஒன்னாகாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போகும்போது கூட வழிய மறைச்சு சின்ன தம்பி நின்னுட்டான் தெரியுமா?
உனக்கு ஒண்ணு ஆகாதுன்னு இவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை தெரியுமா?
ம்.
கடவுள் உத்தரவுனா சாதாரண விஷயமா என்ன? அதுவும் இல்லாம என் தங்கச்சி மாவுக்கும் என் மருமகளுக்கும் நான் வேண்டி இருக்கேன். அப்படிங்கிறப்ப கடவுள் கைவிட்டுருவாரா என்ன?
ஆபரேஷனுக்கு அவங்களுக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்கோம். நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே இருங்க, அவங்க தூங்கட்டும்.
ம் Okay sister. பவி, நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நாங்க அப்புறமா வந்து பாக்குறோம், சரியா?
ம், சரிங்க அத்தை.
தூங்கு, வா போலாம்.
டாக்டர்.
ராஜாராம் சார் வாங்க. என்ன சர்ப்ரைஸ், திடீர்னு வந்திருக்கீங்க? ஃபோன் பண்ணப்ப கூட வரேன்னு சொல்லலையே.
உயிர் பொழைச்சு வந்திருக்கிறது என் மருமக இல்லையா? அதான் தூரத்தில் இருந்தாவது பார்த்துட்டு போலாமேன்னு.
ஏன் தூரமா இருந்து பார்க்கணும், பக்கமாவே போய் பார்க்கலாமே. ஆனா நாங்க அனஸ்தீஷியா கொடுத்ததுனால கொஞ்சம் அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
ஓ, தூங்குறதும் நல்லா தான். பக்கத்துலேயே போய் பார்த்துடலாம். நான் ரெண்டு நிமிஷம் நான் பார்த்துட்டு போயிடுறேனே.
சரி வாங்க.
டாக்டர், இந்த பக்கம் தான் போகணுமா?
ஆமா, இந்த பக்கம்தான் பொன்னி மேடம்லாம் இருக்காங்க. என்ன சார் யோசிக்கிறீங்க?
இல்லை டாக்டர், எங்கள் ஃபேமிலியில் ஒரு சின்ன இஷ்யூ. நான் உங்களுக்கு தெரியாமல் தான் என் மருமகளை பார்க்க வந்திருக்கேன்.
ஓகே சார், புரியுது. நாம இந்த பக்கம் போலாம் வாங்க.
ஆ
ராஜாராம் சார், இது உங்களுக்கும் உங்க மருமகளுக்குமான நேரம். இதுல நான் இடைஞ்சலா இருக்க விரும்பல. நீங்க போய் பார்த்துட்டு வாங்க.
சரிங்க டாக்டர். பவித்ரா, நீ நல்லா இருவ பவித்ரா, நல்லபடியா தேறி வந்துருவ. ஓ மேலேயும் சூர்யா மேலேயும் எனக்கு கோவம் இருந்தது உண்மைதான். ஆனா இப்ப எனக்கு அந்த கோவம்லாம் இல்லை.
இது வரைக்கும் யாருக்காகவோ எதுக்காகவோ கோயில் வாசப்படி ஏறி மிதிச்சு எனக்கு விரதம் இருந்தாலும் பழக்கம் இல்லை. முதல் தருவியா உனக்காக நான் பண்ணியிருக்கேன். உனக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது பவித்ரா. எங்க குடும்பத்தோட மொத வாரிச சுமக்கிற உனக்கு ஒன்றும் ஆகாது. நீ நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
என்ன ராஜாராம் சார், உங்க மருமகளை பாத்துட்டீங்களா?
பார்த்துட்டேன் டாக்டர். டாக்டர், நீங்க செஞ்ச இந்த உதவிய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். நீங்க இப்ப செஞ்சிருக்க உதவி என் மனசுக்கு எவ்வளவு ஆறுதல் தருதுன்னு என்னால வார்த்தையால சொல்ல முடியல டாக்டர். டாக்டர், என் மருமகளை பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர். என் மருமகளையும் குழந்தையும் காப்பாத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி.
நல்லவங்களுக்கு கடவுள் கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. தைரியமா போயிட்டு வாங்க.
ஆ டாக்டர்,
ஆ சொல்லுங்க.
நான் இப்போ வந்துட்டு போற விஷயம் என் ஃபேமிலியில் யாருக்கும் தெரிய வேணாம்.
எனக்கு புரிஞ்சிருச்சு. யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீங்க தாராளமா போயிட்டு வாங்க.
Thank you doctor, நான் வரேன்.
சந்துரு, என்ன ஆச்சு சந்துரு? ஏன் ஒரு மாதிரி மூட் அப்செட்டா இருக்க?
வா ஸ்வேதா, நான் உன்னை பார்க்கவே இல்லை.
அதான் சந்துரு, ஏன் இப்படி இருக்கன்னு கேக்குறேன்.
சூர்யா பவித்ரா விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு ஸ்வேதா.
ஆமா சந்துரு, பவித்ரா பாவம் ரொம்ப பெயினா இருந்திருக்கும்ல.
அந்த பெயின் கூட கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நாள்ல சரியாயிடும். ஆனா இருக்கு இருக்குன்னு நினைச்சு கற்பனையில சந்தோஷத்தை வளர்த்துக்கிட்டு அது சூர்யாவுக்கு இப்ப இல்லைன்னு மாறி போனதால எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். சொல்லப்போனா பவித்ராவுக்கும் நம்ம வைக்கிற நம்பிக்கை நம்ம கண்ணு முன்னாடி ஒன்றும் இல்லைன்னு ஆகிறப்போ அது எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டம் இல்லை.
சந்துரு, ப்ளீஸ் காம் டவுன். எல்லாத்துக்குமே ஒரு கன்ஃபார்மான ஒரு ரீசன் இல்லாம இருக்காது. நாம விரும்பியோ விரும்பாமலோ அதை ஃபேஸ் பண்றதுக்கான நிலைமை வரும். நீ அமைதியா இருக்கிறது தான் பெட்டர். அதுலயே ஸ்டக் ஆயிட்டா அடுத்த ஸ்டெப்பே இல்லாம போயிரும்.
ஸ்வேதா, இந்தாம்மா இந்த சூப்பை குடிச்சிடு.
அத்தை, வயிறு ஃபுல்லா சூப்பு தான் இருக்கு, மறுபடியுமா?
பரவாயில்ல, இதையும் குடிச்சிருமா.
இப்படி கீரை சூப்பா குடிச்சு குடிச்சு குழந்தை இருக்க வேண்டிய இடத்துல வெறும் கீரை செடி தான் முளைக்க போகுது. போங்க.
ஸ்வேதா, என் குழந்தை இருக்க வேண்டிய இடத்துல என் குழந்தை ஆரோக்கியமா இருக்கும், அது எனக்கு தெரியும். தயவு செஞ்ச விளையாட்ட கூட இப்படி பேசிட்டு இருக்காத.
சந்துரு, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அதுக்கு ஏன் நீ இப்படி ரியாக்ட் பண்ற?
ஆமா சந்துரு, நீ போட்ட சத்தத்துல நானே ஆடி போயிட்டேன். சரி விடுப்பா.
விளையாட்டா இருந்தா கூட குழந்தை விஷயத்துல நெகட்டிவா பேசாதீங்க.
வா பொன்னி, ஹாஸ்பிட்டல்ல பவித்ரா எப்படி இருக்கா?
ஒரு வழியா எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. ஆனா எல்லாம் நார்மல் ஆகி வரத்துக்குள்ள எங்க எல்லாரையும் ஆட்டி வச்சிருச்சா நீ.
ம்.